கொண்டாடுகின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி தலைவரும் அவரோடு இருக்கின்ற அங்கு வைத்திருக்க நம்பிக்கையாக இருக்கிற அனைவருக்கும் ஆண்டவரே, இது ஆரம்பம் முதல் முடிவு வரை உம்முடைய சமூகத்தோடு பிரசன்னத்தோடு மகிழ்ந்திருக்க உம்மை மட்டும் மேன்மைப்படுத்த நாங்கள் விரும்புகிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
Thank you, Father. நிகழ்ச்சியில் அடுத்து சென்னை கரோல் வழங்கக்கூடிய இசை சங்கமம் carol singing Augustine Paul, Ebenezer Arunkumar, Manbu Thalapathy, Shirley Sam, Adeline Cynthia, Smriti Sasikumar, Smitha Sasikumar, Aswathi Ann Thomas, Jeremiah Christopher, Cyril Simon மற்றும் சாலமன் சுகநேசன் வழங்கக்கூடிய கரோல் கீதங்கள் இதோ.
Hark how the bells, sweet silver bells, all seem to say, throw cares away. Christmas is here, bringing the cheer to young and old, meek and the poor. Ding dong, ding dong, that is the song. Ring, joyful ring, all caroling. One seems to hear words of good cheer from everywhere, filling the air. Oh, how they come, raising the song, oh, what a thrill, telling the truth, ringing the ring, while people sing songs of good cheer. Christmas is here, ding dong, ding dong, that is the song. Ring, joyful ring, all caroling. On how they sing, on without end, their joyful tones to every home. Hark how the bells, sweet silver bells, all seem to say, throw cares away. Christmas is here, bringing the cheer to young and old, meek and the poor. Ding dong, ding dong, that is the song. Ring, joyful ring, all caroling. One seems to hear words of good cheer from everywhere, filling the air. Oh, how they come, raising the song, oh, what a thrill, telling the truth, ringing the ring, while people sing songs of good cheer. Christmas is here, ding dong, ding dong, that is the song. Ring, joyful ring, all caroling. On how they sing, on without end, their joyful tone to every home. On how they sing, on without end, their joyful tone to every home. Ding dong, ding dong.
Okay.
அன்பான பரனே, அருள்மேவும் காரணனே. அன்பான பரனே, அருள்மேவும் காரணனே, நவ அட்சய சச்சித ரட்சகனாகிய உச்சித பரனே, அம்பரமும் வரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார். ஆதம் பாவமர நீதம் நிறைவேற, ஆதம் பாவமர நீதம் நிறைவேற, அன்று அல்லேராவினில் வெள்ளையடியில் புல்லணையில் பிறந்தார். அம்பரமும் வரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார். ஞானியர் தேட வானவர் பாட, ஞானியர் தேட வானவர் பாட, மிக நன்னய உன்னத பன்னரு மேசியா இந்நீளம் பிறந்தார். அம்பரமும் வரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார். அம்பரமும் வரமும் புகழும் திரு ஆதீபன் பிறந்தார்.
நம்முடைய சென்னை குரலுக்கு மீண்டும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை தந்துடலாம். மிக்க நன்றி. Thank you so much. That was wonderful experiencing the songs. அடுத்து நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் நம்முடைய வெற்றி தலைவருக்கு சிறப்பிக்க வேண்டிய தருணம். வந்திருக்கக்கூடிய சமத்துவ கிறிஸ்துமஸின் அத்துணை சிறப்பு விருந்தினர்களின் சார்பில் மதிப்பிற்குரிய Prince of Arcot Diwan MD Nawab Muhammad Asif Ali அவர்களும், பிரம்மகுமாரிசனுடைய சிஸ்டர் மதிப்பிற்குரிய BK Muthumani அவர்களும், Archbishop Doctor Most Reverend George Anthony Samy, Madras Mylapore Diocese representative Father AL Sebastian அவர்களும், Doctor Paul Dinakaran Jesus Calls representative CEO of Jesus Calls Doctor Kingsley அவர்களும் சேர்ந்து பொன்னாடை போர்த்தி வெற்றி தலைவர் அவர்களுக்கு தங்களுடைய அன்பையும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்துகிறார்கள். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நாயகன் வெற்றி தலைவர் அவர்களுக்கு மலர் கொத்து கொடுத்து மகிழ்ச்சியை அன்பை பகிர்கிறார்கள் பெரியோர்கள். Thank you so much. இந்த இணைய தருணத்தை ஒரு புகைப்படமாகவும் பதிவு செய்து கொள்கிறோம். நன்றி. சமூக நல்லிணக்கம், சமத்துவம் இந்த மண்ணின் அடையாளம். நன்றி பெரியோர்களுக்கு நன்றி. Thank you so much sir. அனைவரும் அமரலாம். அன்புக்குரியவர்களே, வானில் ஜொலித்த அந்த ஒற்றை நட்சத்திரம் எப்படி ஞானிகளுக்கு வழிகாட்டியதோ அதே போல இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகள் நம்முடைய சமூக நல்லிணக்கத்திற்கு, அமைதிக்கு, அன்பிற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இந்த இனிய நிகழ்வில் வரவேற்புரை தருவதற்காக நம்முடைய டாக்டர் என் மரிய வில்சன் சகோதரர்களை அன்புடன் வருக வருக என உங்கள் கைத்தட்டல் மூலமாக வரவேற்பு செய்கிறேன்.
பிறப்பால் அனைவரும் சமம் எனும் பொருள் கொண்டு பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் என்று முழங்கிக் கொண்டிருக்கும் எங்கள் தலைவர் தளபதி விஜய் அவர்களையும் உட்பட அனைவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறேன். அன்பு, அமைதி, ஏழைகளுக்கு உதவுதல் போன்ற கொள்கைகளை மையப்படுத்தி கொண்டாடுவது சமத்துவ கிறிஸ்மஸ். சமத்துவம் மேலோங்க வேண்டுமென்றால் அடக்குமுறைகளும் அநியாயங்களும் களையப்பட வேண்டும் என்கிறார் தேவன். அதனால்தான் காலம் காலமாக சமத்துவ கிறிஸ்மஸ் கொண்டாடுகிறோம். இதை தான் தமிழக வெற்றிக் கழகம் விரும்புகிறது. இயேசுநாதரின் பொன்மொழிகள் நிறைய இருக்கு. அதில் ரெண்டு மட்டும் இப்போ சொல்ல விரும்புகிறேன். பொறுமையாக இருந்தால் சக்தி கூடும். பொறுமையாக இருந்தால் சக்தி கூடும். உங்கள் சக்தியை சேகரித்துக் கொள்ளுங்கள். முக்கியமான கட்டத்தில் தலைவர் ஏன் பொறுமையாக இருந்தார் என இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மற்றொன்று, ஒரு மலையை பார்த்து அப்படியே பெயர்ந்து கடலில் விடு என்று நம்பிக்கையோடு சொன்னா அப்படியே நடக்கும்னு சொன்னார் இயேசுநாதர். நம்பிக்கையோடு நாம் செய்ய வேண்டியதை செய்வோம். நாம் நினைத்தது நிச்சயம் நடக்கும். அன்பு, இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றுக்கு எதிராக, குறிப்பாக சமத்துவத்துக்கு எதிராக பரிசேயர்கள் மக்களை வழிநடத்தி கொண்டிருந்தார்கள். வேறுபாடுகளை கொண்டாடி கொண்டிருந்து மக்களை பிளவுபடுத்தி பிழைத்து கொண்டிருந்த மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த ஏரோதுவுக்கு இயேசுவின் பிறப்பு கலக்கத்தை உண்டாக்கியது. ஆனால் நமக்காக ஒரு தேவன் பிறந்திருக்கிறார். விடிவெள்ளியாக தங்கள் வாழ்க்கையை உயர்த்துகிற மீட்பர் வந்திருக்கிறார் என்று ஏழைகள், எளியோர்கள், இடையர்கள் ஆகியோர் மகிழ்ந்தார்கள். அதே போன்றுதான் இனிவரும் காலங்களில் எல்லோரும் மகிழ்வார்கள். சாதி, மத, பொருளாதார பாகுபாடு இல்லாத சமூகத்தை வழிநடத்த எங்கள் தலைவர் தயாராக இருக்கிறார். எல்லோருக்காகவும் எப்போதும் நாங்கள் இருக்கிறோம். வேறுபாடு பார்க்காமல் வேறு இன பறவைக்கு அடைக்கலம் தரும் பறவைகளைப் போல ஒரு தாய் மக்களாய் எல்லோரும் ஒரே கூட்டுக்குள் வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. யாரும் மறக்க வேண்டாம் இந்த சொல்லை. மத நல்லிணக்கம் செழிக்கட்டும். நாளை வரலாறு நம் பெயரை சொல்லட்டும். இனி வரும் காலங்களில் வெற்றி தமிழக வெற்றிக் கழகமே வெல்லட்டும். God bless you. Peace to you all. நன்றி, வணக்கம். Thank you.
வெற்றி தலைவர் அவர்களுக்கு அன்பு சகோதரர் இயேசு கிறிஸ்து அவதரித்த அந்த காட்சியை தத்ரூபமான ஒரு பரிசாக அவர் கைகளில் தருகிறார். அன்பு பிறக்கட்டும், அகிம்சை வளரட்டும்.
Thank you so much sir. அவரை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களினுடைய சிறப்புரை. முதலில் நம்முடைய Doctor Most Reverend George Anthony Samy, Madras Mylapore டயசிஸினுடைய representative Father AL Sebastian அவர்களை அரங்கம் நிறைந்த கருவொலியோடு அன்பு கூர்ந்து வருக வருக என வரவேற்கிறேன். சிறப்புரை தர.
நான் திரு விஜய் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்து ரொம்ப ப்ரெஷரா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். I am just enjoying the process என்று சொன்னார். எப்படி நடக்கிறது என்பதை பார்த்து மகிழ்ச்சியோடு இதை கடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கின்ற ஒரு தன்மை மிக முக்கியமானது ஒரு தலைவருக்கு. அது அவரிடத்தில் இருப்பதையும், நாங்கள் பொன்னாடை போர்த்த வந்தபோது தலைகுனிந்து இறங்கி அதை ஏற்றுக்கொண்ட அந்த பணிவும் உண்மையிலேயே மிக பிடித்திருந்தது. அதே போன்று பல கட்சி கூட்டங்களை டிவியிலே பார்த்திருக்கிறேன். எவ்வளவு பேர் மேடையில் அமரலாம் என்றுதான் முண்டி அடித்துக் கொண்டு வருவார்கள். இங்கே மட்டும்தான் யார் இங்கே அமர வேண்டுமோ அவர்கள் அமர்வதும், பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம், இந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் கீழே அமர்ந்து ஒழுக்கமான ஒரு கட்சியாக இதை முன்னிறுத்துவதும் பார்ப்பதற்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறது. It's a wonderful life என்கின்ற ஒரு படம் ஒன்று நீங்கள் நேரம் இருந்தால் பாருங்கள். ஜார்ஜ் பெய்லி என்று சொல்லப்படுகின்ற இவர் ஒரு பாலத்தின் மீது ஏறி ஒரு கிறிஸ்துமஸ் இரவிலே தன் பிள்ளைகளை குடும்பத்தை விட்டுவிட்டு விரக்தியோடு பாலத்திலிருந்து குதிப்பதற்கு தயாராக இருக்கிறார். இதை கடவுள் பார்க்கிறார். கடவுள் பார்த்துவிட்டு, இவன் நல்ல மனிதனான மிகச் சிறப்பாக நல்லதை செய்தவன் ஏன் விரக்தியோடு பாலத்திலிருந்து குதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தேவதூதனை அனுப்பி அவரை காப்பாற்ற சொல்கிறார். காப்பாற்ற சொல்லிவிட்டு அந்த தேவதூதன் அவனிடத்தில் ஏன் இந்த நிலைமைக்கு வந்தாய் என்று கேட்டபோது அவன் அவனுடைய வாழ்க்கை திரும்பி பார்த்தால், அவன் சிறு வயதிலேயே தன்னுடைய தம்பி ஆற்றிலே கீழே குதித்து இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை காப்பாற்றுகிறான். வானதூதன் அதை கேட்கிறார்.
இரண்டாவது, அவன் வேலை செய்த ஒரு இடத்திலே ஒரு மருந்தை கொண்டு போய் ஒருவரிடத்திலே கொடுக்க சொல்கிறான். அந்த மருந்தை கொண்டு போய் கொடுக்காமல் அதில் ஏதோ சந்தேகப்பட்டு திரும்பி வந்து விடுகிறான். வந்த பிறகுதான் பார்த்தால் அது விஷத்தோடு சேர்ந்த ஒரு மாத்திரையாக இருந்ததை கண்டுபிடித்து அந்த கொடுத்தவர் அவன் காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்கிறார். இது மட்டுமல்லாமல் அவன் ஒரு வங்கியிலே, அவனுடைய அப்பா வங்கியிலே அவன் வேலை செய்கிறான். அந்த வங்கியிலே என்ன சிறப்பு என்று சொன்னால், ஏழை மக்களுக்கு வீடு கட்டி தருவதற்கு அவர்கள் அந்த வங்கியிலே செய்கிறார்கள். தன்னுடைய எல்லா கனவுகளையும் விட்டுவிட்டு அந்த வங்கியிலே பணிபுரிந்து எக்கச்சக்கமான ஏழைகளுக்கு வீடு கட்டி தருகிறான். அந்த வங்கியிலே இருக்கக்கூடிய பணம் களவாடி போகிறது. அதை திரும்ப தர வேண்டும் என்று அவனை அரெஸ்ட் பண்ணுவதற்காக வருகின்ற போது அவன் விரக்தியோடு, நான் நல்லதுதானே செய்தேன், எனக்கேன் இப்படி நிகழ்ந்தது என்று சொல்லி பாலத்திலிருந்து குதிக்கப் போகிறான். அப்பொழுது அந்த தேவதூதன் சொல்கிறான், நீ பிறக்காமல் இருந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று யோசித்து பார் என்று சொல்கிறான். உடனே அவன் சொல்கிறான், போய் பார்க்கிறான். பார்த்தால் அந்த இடத்திலே அவனுடைய தம்பி இறந்து போயிருக்கிறான். வங்கியிலே கடன் வாங்கியவர்கள் அனைவரும் அடிமைகளாக மாறியிருக்கிறார்கள். அவர்கள் கட்டக்கூடிய அந்த கட்டிடங்கள், வீடுகள் அனைத்தும் அங்கே இல்லாமல் போயிருக்கிறது. அப்பொழுது தேவதூதன் சொல்கிறான், நீ பிறந்ததற்கான ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தினால் பல பேர் பலனளிப்பதற்காக உன் பிறப்பு அமைந்திருக்கிறது. அதுதான் மிகச் சிறப்பு என்று சொல்கிறான். அன்பு நண்பர்களே, கிறிஸ்துமஸ் விழா இயேசு பிறந்ததை மட்டுமல்ல, நாம் ஏன் பிறந்தோம் என்ற கேள்வியையும் எழுப்புகிறது. வெறுமனே நமக்காக பிறந்தோம் என்பது அல்ல, நாம் அடுத்தவர்களுக்காகவும் அடுத்தவர்கள் வாழ்வுக்காகவும் அடுத்தவர்கள் நலனுக்காகவும் பிறந்திருக்கிறோம் என்பதைத்தான் இது வலியுறுத்துகிறது. கொஞ்சம் யோசித்து பார்த்தீர்கள் என்றால், ஒரு சில சமயங்களிலே இளைஞர்களாகிய உங்களை எல்லாம் சொல்கிறார்கள், நீங்கள் எதற்காக ஏன் இப்படி எல்லா இடங்களுக்கும் ஓடுகிறீர்கள் என்றெல்லாம் கேட்கிறார்கள். உங்களால் பல பேர் பலன் பெறுகிறார்கள், பல பேர் நல்லதை பெறுகிறார்கள், பல பேருக்கு நல்லது கிடைக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. எனவே ஒரு தலைமை பொறுப்புக்கு வருகின்ற போது அந்த தலைமைத்துவம் என்பது பிறந்ததற்கான ஒரு காரணத்தையும் அந்த பிறப்பிலிருந்து பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வழங்குகிறது என்பதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா நமக்கு சொல்லுகிறது. அதே நேரம் நாம் நல்லது செய்கின்ற போது அதை தடுப்பதற்கு பலவிதமான சக்திகள் உண்டு என்பதும், அந்த சக்திகளை தாண்டி தூய சக்தியாக செயல்படுவது என்பதும் தான் அழைப்பு என்பதுதான் இன்றைக்கு நமக்கு வழங்கப்படுகின்ற செய்தி. அதைத்தான் இயேசு அந்த நேரத்திலே அடிமைகளாக ஒன்றும் தெரியாதவர்களாக, படிக்காதவர்களாக, பாவிகளாக, ஓரம் ஒதுக்கப்பட்டவர்களாக, இவர்கள் அனைவரும் எதற்கும் லாய்க்கில்லாதவர்கள் என்று சொல்லி தள்ளி பழித்தவர்கள் பக்கம் போய் நின்று பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு உண்டு, சிறப்பாக வாழுங்கள், உங்களது வாழ்க்கை தான் அடுத்தவர்களை மாற்றும் என்று சொல்லி அந்த மாற்றத்தை கொண்டு வந்தது இயேசுநாதர். அதைத்தான் இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அப்படிப்பட்ட மாற்றத்தையும் மிகச் சிறப்பான வாழ்க்கையினுடைய ஒரு அர்த்தத்தையும் உணர்ந்தவர்களாய், அதை பிறருக்கும் வழங்குகின்றவர்களாய், அதனால் இந்த சமுதாயம் மிகச் சிறப்பான ஒரு சமுதாயமாக, நீங்கள் காண்கின்ற கனவு நனவாகின்ற ஒரு சமுதாயமாக, ஏழை மக்கள் அனைவரும் உயர்ந்து நிற்கின்ற ஒரு சமுதாயமாக இது மாற வேண்டும் என்ற ஒரு ஜெபத்தோடு உங்கள் தலைவருக்கும் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் கிறிஸ்துமஸ் பெருவிழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னுடைய வாழ்த்து மட்டுமல்ல, இது கத்தோலிக்க திரு அவை சார்ந்த பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களுடைய சார்பாகவும் இந்திய கத்தோலிக்க ஆயர் பேரவையின் கல்வி ஒருங்கிணைப்பாளர் என்கின்ற அடிப்படையிலும் இந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இன்னும் சிறப்பாக இறைவனால் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும், மேன்மேலும் உயர வேண்டும், உங்களது எல்லா கனவுகளும் நிறைவேற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you so much, Father. நீ உன்னை நேசிப்பதைப் போல உன் அயலானையும் நேசி என்கிறார் இயேசு கிறிஸ்து. நீ உன் அண்டை வீட்டாரை நேசிக்காத வரை சொர்க்கத்தின் வாசத்தை உன்னால் நுகர முடியாது என்று சொல்கிறது குரான். தமிழக வெற்றி கழகம் இதைதான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று உரக்க சொல்கிறது, உண்மையை சொல்கிறது. எம்மதமும் சம்மதம், அதுதான் தமிழக வெற்றி கழகம். நிகழ்வில் அடுத்து பேசுவதற்காக Prince of Arcot Diwan Mister Nawabzada Mohammed Asif Ali அவர்களை வருக வருக என அரங்கம் நிறைந்த கரவொலியோடு வரவேற்பு செய்கிறேன்.
Thank you. A very good morning. Vanakkam. Our dearest Thalapathy Thiru Vijay Avargal. So I'll speak in English. எனக்கு தமிழ் நல்லா தெரியும், ஆனால் அந்த ஃப்ளூவெண்ட்டாக கிராமர் வராது. அதை நான் வந்து ட்ரை பண்ணுறேன் தமிழ் பேசுறதுக்கு. But any mistake, I am sorry in advance. So first and foremost, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரே ஸ்டேஜில் இருக்கிறேன் நம்ம தளபதி விஜயோட. And our dear respected and elegant members on the dais, off the dais, my dear ladies and gentlemen.
நான் ஒரு இஸ்லாம், ஒரு முஸ்லீம் ஜாதி. I follow the religion of Islam. I'm a Muslim, but my son's name is Jesus. Because Isa அவர் பேர். Elder son is Abraham, Isa. Because we also believe in the mighty Jesus Christ, peace be upon him, and Mother Mary. Otherwise, I'm not a Muslim. If I say I don't believe in Jesus, நான் முஸ்லிமே கிடையாது. So I have to believe in Jesus Christ. So that makes me a true Muslim. I am very happy today, sir, more than anything, because I am wearing the same color combination as Thalapathy. I'm wearing white and beige, so I think that's the connect between the heart to heart. See, more than anything, the best part about our dear brother Thalapathy Vijay is his humbleness, his humility. See, there is a difference இருக்குது, boss and leader. Boss is different and a leader is different. Boss is the one who bosses around, who sits in a big chair, a sofa. But the leader, he leads the people, right? You see, he's sitting in the same chair as the rest of us on the stage. That shows his greatness. And I like to say that you are a big actor, you are a great actor, but at the same time, அந்த name, fame, money எல்லாம் இருக்குது, but he came forward for service of the Tamil people. I think that is what makes him a great leader. I think we need more young leaders with this energy to serve our state of Tamil Nadu. One more thing, sir. நீங்க முஸ்லிம் இருக்கட்டும், ஹிந்து இருக்கட்டும், கிறிஸ்டியன் இருக்கட்டும், சீக் இருக்கட்டும், பார்சி இருக்கட்டும், all the religions are different, very different, no doubt. But one common thing is there. And the common part என்ன தெரியுமா? Humanity. All religions teach humanity. I think that's what we need to follow. That is what the teaching of the Jesus Christ also is, to live happily together. But as one human being, mother, you have to survive. I think that is the basis of the Christian, the religion and all other religions. நான் ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூலில் படித்தேன், நான் ஒரு கிறிஸ்டியன் காலேஜில் படித்தேன். I think one of the most peaceful religion is, with the high respect, is the religion of Christianity.
One of the most peaceful religion. நான் ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி சொல்கிறேன் நம்ம ஃபேமிலி பற்றி. அந்த காலத்தில் நம்ம ஃபேமிலி வந்து நவாப் ஆஃப் ஆர்காட் சொல்லுவாங்க. ஆஸ் the ruler, நம்ம ஃபேமிலியோட கான்ட்ரிபியூஷன் டு the community 340 Hindu கோயிலுக்கு இடம் கொடுத்தாங்க. More than 100 churches in the entire state of the Carnatic. So that is our humble contribution, sir. I think our Thalapathy is a very strong example for the Gen Z சொல்லுவாங்க இல்லையா, youngsters. They are big followers of you, sir. Because I think you have that style, you have the pulling power for the youngsters. I think that is very important. I think the only thing I can give from my heart is all the blessing for you, your party, your people, your family. I think what you're doing is amazing. It is a great, great honor for me, sir, to be here with you. Not only you, but your entire team, your entire party is very, very humble. That is the most important thing. So, with these words, I wish to thank yourself, sir, your party, your people, for the honor for me to be here with you. And our state of Tamil Nadu is the best example of unity. நீங்க எல்லா ரிலிஜன், எல்லா ஃபேத், எல்லா creed, we have respect for people. It doesn't mean you are Muslim, Hindu, Christian. In Tamil Nadu, the most important thing is you respect as a human being. There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India. So with these words, I wish you all the best. May you reach greater heights. Thank you so much. Thank you so much, sir. Thank you.
Thank you sir. Asif அலியினுடைய மகனுக்கு ஜீசஸ் என பெயர் வைத்த அந்த பெரிய மனிதருக்கு மீண்டும் ஒரு கைத்தட்டல். அந்த குழந்தைக்கும் ஒரு கிறிஸ்துமஸ் பரிசை நாங்கள் தருவதற்கு ஆசைப்படுகிறோம். நம் வீடுகளில் காகித நட்சத்திரத்தை கட்டுகிறோம், அது கருணை நட்சத்திரமாக மாறுகிறது. கிறிஸ்துமஸுக்கு ஒரு காகித மரத்தை நடுகிறோம், அது காருண்ய மரமாக மாறி போகிறது. அன்புக்குரியவர்களே, நம் மீது மனக்கசப்புகளை வீசலாம், அதை நாம் மனிதநேயமாக மாற்றி அந்த மனிதனையும் சேர்த்து அரவணைப்போம். அதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்று சொல்லி அடுத்து பேசுவதற்காக பிரம்மகுமாரிசனுடைய சிஸ்டர் PK Muthumani அம்மா அவர்களை உங்கள் கரவொலியோடு வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க சிஸ்டர்.
ஓம் சாந்தி. இந்த இனிமையான சமத்துவ கிறிஸ்மஸ் விழாவை கொண்டாடுவதற்காக நாம் அனைவரும் இந்த நேரத்தில் இங்கே அமைதியாக மகிழ்ச்சியாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மேடையில் அலங்கரித்து கொண்டிருக்கின்றவர்கள் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமான மலர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மலர்களை ஒன்றாக இணைத்து ஒரு கயிறில் கட்டி அழகான ஒரு பூங்கொத்தா உருவாக்குவதற்கு நிமித்தமாக இருந்தவர் நம்முடைய சகோதரர் விஜய் அவர்கள். அந்த பூங்கொத்து எங்கெங்கேயோ இருக்கக்கூடிய மலர்களை பறித்து அது கடைசியில் அதை ஒன்றாக இணைப்பதற்கு ஒரு கயிறு தேவை. அந்த கயிறு இல்லைன்னு எல்லா பூக்களும் விரிஞ்சு விரிஞ்சு, அதாவது தூர தூர விலகி இருக்கு. அந்த கயிறு அப்படிங்கிறது அன்பு எனக்கூடிய கயிறை இந்த இடத்துல நம்மால் பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த மேடை அப்படிங்கிறது குணம் இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறோம். அது முதல் குணம், அதாவது அன்பு, அமைதி, ஆனந்தம், சாந்தி, சக்தி, தூய்மை, நிறைய குணங்கள் இருக்குது. அதில் இன்னைக்கு நம்முடைய விஜய் சகோதரர் பார்த்தோம். இந்த மேடைக்கு வர்றப்பவே நமக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, ஒரு பெரிய மரம், அந்த மரத்தில் காய்கள் மேலே நிற்குது, ஆனால் அந்த பழம் அப்படியே தொங்கிட்டுருக்கு. யாருமே அந்த காயை பறிக்கணும்னு நினைக்கிறதில்ல. அந்த சபையில் யாராவது சொல்வீங்களா, அந்த பழம் ஏன் கீழே தொங்குது, அந்த காய் ஏன் மேலே நிற்குது, பழம் எதனால்?